ஆன்மிகமும் கட்டுப்பாடும். ஆன்மீகத்திற்கும் நமது பழக்க வழக்கத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என சொன்னால் நம்ப முடிகிறதா? நீங்கள் நம்பவில்லை என்றாலும் அதுதான் உண்மை. ஆமாங்க, ஆன்மீகத்திற்காக நமது உணவு பழக்க வழக்கத்தையோ உடையையோ நடையையோ மற்றும் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றி வரும் எதை ஒன்றையும் மாற்ற வேண்டியது இல்லை. மாற வேண்டியது உங்களின் கண்ணோட்டம் மட்டும்தான். உங்களின் கண்ணோட்டம் சரியானால் இங்கு இருப்பது அனைத்துமே சரி என உங்களின் மண்டையில் யாரோ ஒருவர் ஆணி அடித்து சொல்வது போல் தோன்றும். அனைத்தையுமே சரி சமமாக பார்க்க முற்படுவீர்கள். ஆனால் இன்றோ சன்மார்க்கம் என்பது மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுவிட்டது. அதற்கு காரணம் மக்களிடம் பகுத்தறிவு இல்லாததே. சன்மார்க்கம் சத்மார்க்கம். சத் எனும் சமஸ்கிருத சொல்லிற்கு உண்மையானது என்பது அர்த்தம். மார்க்கம் என்றால் வழி அல்லது பாதை என்று பொருள். தனக்குள் தான் பயணித்து உண்மை எது என்பதை பகுத்தறிந்து கண்டறிவதே சன்மார்க்கம் என்பதன் உண்மையான அர்த்தம். இதனை வழிமொழிந்தவர் திருமூலர், கடைபிடித்தவர்கள் vallalar, திருஞான சம்பந்தர் என பலர். அது மட்டுமில்லாமல் அனைத்து உயிர்களையும் சரிசமமாக பார்ப்பதே இதன் மிக உயர்ந்த கோட்பாடு. விஷயம் இப்படி இருக்கையில் தன்னை சன்மார்க்கவாதி என சொல்லிக் கொள்ளும் ஒருவன் தனக்கு இந்த கொள்கைகளை கற்றுக் கொடுக்கும் ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பி தனது பகுத்தறிவை காற்றில் பறக்க விட்டுவிட்டு அறியாமைக்குள் தான் மூழ்கி போகிறான். ஆமாங்க, சன்மார்க்கத்தினருக்கு வழங்கப்படும் முதல் கட்டுப்பாடு அசைவம் தவிர் என்பதே. ரைட்டு, அது உன் விருப்பம். நீ விரும்பி ஏற்றுக்கொண்ட பாதை. உனது பாதையில் சரியாக பயணித்து திருமூலர் சொன்னது போலவோ vallalar சொன்னது போலவோ உனக்குள் இருக்கும் உண்மையை நீ கண்டு வருவது தானே உசிதம். ஆனால் இவர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அடுத்தவர்களின் பாதையை குறை கூறுவதுதான். அசைவத்தை போய் சாப்பிடுகிறாயே, அதற்கு நீ நாடிக்கிட்டு சாகலாம் என்பார்கள். இதில் காமெடி என்னவெனில், சன்மார்க்கத்தை கடைபிடிப்பதற்கு முன்பு வரை அவர்களும் அசைவம் சாப்பிட்டவர்களாக தான் இருப்பார்கள்.
சன்மார்க்கத்தின் மிக உயர்ந்த தத்துவம் அனைத்து உயிர்களையும் சரி சமமாக பார் என்பதே. இதை எந்த கூமுட்டையோ ஜீவகாருண்யத்துடன் குழப்பிவிட்டு கோழி ஆடு தின்பவனை தீண்டத்தகாதவன் என்றும் அவர்களிடம் இருந்து ஒதுங்கி இருப்பதே சிறப்பு என்பது போலவும் திரித்துவிட்டான். சன்மார்க்கம் சொல்லும் சமத்துவம் என்பதே வேறு. அது யாதெனில், உனக்குள் என்ன உணர்வு இருக்கிறதோ அதேதான் உன் சக உயிர்களுக்குள்ளும் இருக்கிறது.
நீ உனது உணர்வுகளுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் தருகிறாயோ அதே அளவு முக்கியத்துவத்தை உனது சக உயிர்களின் உணர்வுகளுக்கும் கொடுக்க வேண்டும். அசைவம் தவிர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்த இவர்கள் சொல்லும் சில விஷயங்களை பட்டியலிடுவோம். அது குறித்து உண்மை நிலவரம் பற்றியும் பகுத்தாய்வோம். வதந்தி நம்பர் 1, அசைவம் சாப்பிட்டால் மிருக குணம் வரும். ஏனெனில் மாமிசத்தில் அந்த மிருகத்தின் நினைவு இருக்கிறது. அதை சாப்பிடும் போது நமக்கும் அந்த குணம் ஒட்டிக்கொள்ளும். உண்மை, கறி என சொல்லப்படும் மாமிசத்தில் அந்த குறிப்பிட்ட மிருகத்தின் எந்த ஒரு நினைவுமே இருக்காது. ஒரு மிருகம் உயிருள்ள வரை மட்டுமே அதன் நினைவுகள் அதன் உடலில் தங்கும். இறந்த சில மணித்துளிகளிலே அதன் நினைவுகள் காற்றோடு காற்றாக கலந்துவிடும். நீங்கள் சாப்பிடப் போவது வெறும் சதையை மட்டும்தான். அதில் உள்ள புரோட்டீனையும் கால்சியத்தையும் நமது உடல் உறிஞ்சிக் கொண்டு மிச்சம் இருப்பதை காலையில் வெளியேற்றி விடுகிறது. தனக்கு தேவையானதை மட்டுமே உடல் அந்த மாமிசத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறது. மனித உடலுக்கென்று ஒரு இயல்பான அறிவு உண்டு. அதை பற்றி தெரியாதவர்கள்தான் இந்த வதந்தியை நம்புவார்கள். வதந்தி நம்பர் 2, மாமிசத்தை சாப்பிட்டு ஜீரணிக்கும் வகையில் நமது உறுப்புகள், பல்குடல் இயற்கையாக அமைக்கப்படவில்லை. உண்மை, ஏற்கனவே நாம் சொன்னது போல் நம் உடலுக்கென்று தனிப்பட்ட அறிவு உண்டு. ஒரு விஷயம் அதற்கு சரியில்லை எனில் அதனை உடனே தவிர்க்க சொல்லிவிடும். சிலருக்கு சில காய்கறிகள் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அப்போது அதனை உடல் தவிர்க்க சொல்கிறது என்று அர்த்தம். நீங்கள் மாமிசத்தை ரசித்து ரசித்து சாப்பிட்டு அது சரியாக ஜீரணிக்கிறது என்றால் அதனை உடல் ஏற்றுக்கொண்டது என்றுதான் அர்த்தம். அதிலிருந்து உங்களின் உடலால் புரோட்டீனையும் கால்சியத்தையும் உறிஞ்ச முடிகிறது எனில் உடலுக்கு மாமிசத்தின் மீது எந்த ஒரு மறுப்பும் இல்லை என்பது புலப்படுகிறது. யாரோ ஒருவனின் உடலுக்கு மாமிசம் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதால் மாமிசமே மனித உடலுக்கானது அல்ல என சொல்லுவது அறியாமையின் வெளிப்பாடுதான். உங்கள் உடலின் இயல்புக்கு எது தேவையோ அதை கொடுக்க வேண்டும். அதுவே மிக சிறப்பு. சும்மாவா சொன்னார்கள் நம் முன்னோர்கள், கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு என்று. உன் உடலின் இயல்புக்கு எது செட்டாவதோ அதை தின்னுட்டு கிளம்பு என்பதே அதற்கு அர்த்தம். அடுத்தவன் தட்டில் என்ன இருக்க வேண்டும் என நாம் முடிவு செய்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை இன்றைக்கு நாம் உணரப்போகிறோம். அசைவம் தவறு, சைவமே சிறந்தது என சொல்லுவோர் ஒரு கணம் யோசியுங்கள். தாய்ப்பால் எதிலிருந்து வருகிறது? தாய் தனது இரத்தத்தையே பாலாக்கி தருகிறாள். இரத்தம்தான் சதை உண்டாக மிக முக்கிய காரணியாக இருக்கிறது.
கிட்டத்தட்ட தாய்ப்பால் என்பது மனித மாமிசத்தின் இன்னொரு வடிவம்தான். மனித மாமிசத்தையும் மாட்டுப்பால் குடித்து மாட்டு மாமிசத்தையும் அறியாமல் எடுத்துக் கொள்ளுகிறீர்கள். இது போதாதென்று கொய்யா பழத்தை அதில் உள்ள விதைகளுடன் தின்று விடுகிறீர்கள்.
ஒவ்வொரு விதையும் விருட்சம் ஆகும் என்பது இவர்களுக்கு தெரியாமலா இருக்கும்? ஆகவே ஆன்மீகத்தில் இருக்கும் ஒருவர் மாற்ற வேண்டியது தனது உணவு பழக்கத்தையோ வேறு ஏதோ ஒரு கருமாந்திரத்தையோ அல்ல. மாற்ற வேண்டியது அவரது கண்ணோட்டத்தை மட்டும் தான் என்பதை உணர்ந்து மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பளித்து சமத்துவத்தை கடைபிடித்து உண்மையான சன்மார்க்கவாதியாக திகழ வேண்டும்.
எல்லோருக்கும் இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதாங்க, சரிங்களா? புரியலனாக்கா 1த்துக்கு 3 வாட்டி நல்லா கேளுங்க, கண்டிப்பாக புரியும், சரிங்களா? இது புரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குங்க, சரிங்களா? தேவையில்லாமல் போய் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அவங்க இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்க சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்னன்னாக்கா எவனுக்குமே எதுவுமே தெரியல, சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா business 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 mind தான். எல்லாருக்கும் பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். அதுக்கு ஆன்மீகத்தையும் வந்துட்டு பலிகடா ஆகிட்டானுங்க, சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் தான் இனிமேல் கொஞ்சம் விழிப்பாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, யாரையும் போய் நம்பி ஏமாறாதீங்க, சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எதனா புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நன்றி, thank you.